எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். வாக்களிக்க உதவும் ஆவணங்கள் என்ன என்பதை பற்றியும், வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள இரண்டாவது வாக்குச்சாவடி அலுவலர் வாக்களிக்க வாக்காளர் கொண்டு வரும் ஆவணத்தை பதிவேடு பதினேழு ஏயில் எவ்வாறு குறிப்பிடுவது என்பதை பற்றியும் இந்த காணொலியில் நாம் காணலாம். Epic card, election photo identity card issued by Election Commission of India. இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் எபிக் என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். வாக்காளர் வாக்களிக்க தேர்தல் புகைப்பட அடையாள அட்டை தவிர பனிரெண்டு ஆவணங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அவை என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒன்று, Indian passport, இந்தியன் கடவுச்சீட்டு. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் பிபிடி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். இரண்டு, driving licence, ஓட்டுநர் உரிமம். தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் டிஎல் என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். மூன்று, Service identity card, service I D card with photo issued to employees by central government, state government, P S Us, public sector undertakings. மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கும் நிழற்படத்துடன் கூடிய பணிக்கான அடையாள அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் எஸ்ஐடி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். நான்கு, M Ps, M L As, M L Cs I D card, official I D card with photo issued by Member of Parliament, Member of Legislative Assembly, Member of Legislative Council. பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற மேலவை உறுப்பினர் இவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் எம்பி, எம்எல்ஏ, எம்எல்சி என எழுதி அவர்களுடைய அடையாள அட்டை எண்ணை எழுத வேண்டும். ஐந்து, bank passbook வித் ஃபோட்டோ, புகைப்படத்துடன் கூடிய வங்கி கணக்கு புத்தகம். தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் பிபி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். ஆறு, P A N card, permanent account number card, நிரந்தர கணக்கு எண் அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் பிசி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். ஏழு, Smart card issued by R G I, Registrar General of India, under N P R, National Population Register. தேசிய மக்கள் தொகை பதிவேடு அடிப்படையில் இந்திய தலைமை பதிவாளர் வழங்கிய உயர்தர அறிவுத்திறன் அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் எஸ்சி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும்.
எட்டு M G N R E G A job card, Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act job card, Mahatma Gandhi ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டம் இதன் மூலம் வழங்கிய வேலைக்கான அட்டை, அதாவது நூறு நாள் வேலைக்கான அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் எம்ஜிஎன்ஆர்இஜிஏ என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். ஒன்பது Health insurance smart card under Ministry of Labour, தொழிலாளர் துறை அமைச்சகம் சார்பில் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீடு உயர்தர அறிவுத்திறன் அட்டை அல்லது தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் ஹெச்ஐஎஸ் என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். பத்து Unique disability I D card issued by Social Justice and Empowerment, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் சார்பில் வழங்கப்பட்ட தனித்துவ இயலாமை அடையாள அட்டை அல்லது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ ரிஜிஸ்டரில் யூடிஐடி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். பதினொன்று pension document, புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம். தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் பிடி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். பனிரெண்டு Aadhar card, ஆதார் அட்டை. தேர்தல் அலுவலர் இரண்டு பதினேழு ஏ பதிவேட்டில் ஏசி என எழுதி அதனுடைய எண்ணை எழுத வேண்டும். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்ட ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணத்தை வாக்குச்சாவடி மையத்திற்கு எடுத்துச் சென்று உங்களுடைய வாக்கை செலுத்திடுங்கள். வாக்களிப்போம், ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.